Welcome to the Shine Your Max by Shine Your Mind channel. இந்த சேனலுடைய நோக்கம் என்னன்னா, நடுத்தர வயதினர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. எப்படின்னா, உங்களுடைய மனதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கொள்வதன் மூலமாக அப்படின்னு பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸ், ஹார்மோனல் பற்றிய தகவல்கள், ஹார்மோன்கள் உடலில் என்னென்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்துது, அது அதிகமான என்ன ஆகுது, கம்மியான என்ன என்ன ஆகுது, அதிலிருந்து அந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள், பயிற்சிகளை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்றத பற்றின தகவல்களை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கும் முன்னாடி பிரெயின் பற்றிய தகவல்கள், ஏன்னா நம்ம மனநிலை சார்ந்த விஷயங்கள் போது அதுக்கு பொறுப்பேற்றுக்கிற உறுப்பு வந்து பிரெயின் தான். பிரெயின் வந்து நம்மளோட மனநிலை மட்டும் கிடையாது, வெளி உலக தொடர்புகளுக்கு தகுந்த மாதிரி உணர்வுகளை உருவாக்குற ஒரு மிஷினாக இருக்கிறதுனால ஸோ பிரெயின் பற்றிய அடிப்படை தகவல்கள், அதை பற்றின ஆச்சரியமான தகவல்கள், அதுக்குள்ள இருக்கிற பார்ட்ஸ், அதெல்லாம் வந்து இனிஷியலாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸ் பார்த்துட்டு வந்துருக்கோம். ஸோ ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸ் எதுக்காகனா, நம்ம உணர்வுகள் ரீதியாக, உணர்ச்சி வெளிப்பாடுகள் ரீதியாக நிறைய ப தாக்கங்களை நம்ம உடலில் ஏற்படுத்துது அப்படின்றதுனால தான். ஸோ அந்த வகையில் நம்ம நிறைய happy hormone, sad hormone, neutral hormone and after that some digestive hormones, இதெல்லாம் இது சம்மந்தமான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம். நம்ம ஏற்கனவே ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி சமீப காலத்தில் வந்து நவீன கால வாழ்க்கை முறையில் இருக்கிற எக்ஸ்ட்ரா ப்ரெஷர், போட்டி நிறைந்த உலகத்தில் நிறைய மன உளைச்சல், டென்ஷன், அதை தாண்டி ஒரு ஆண் பெண் அப்படின்னு பார்க்கும்போது பெண்ணினத்திற்கு கூடுதலான இயற்கையாகவே அவங்களுக்கு கூடுதலான ஒரு பொறுப்பும் கடமையும் அதை தாண்டி நிறைய சுமையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் ஒன்று தான் வந்து நம்மளுடைய மாதாவிடாய், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு every month has some disturbance and மன உளைச்சல்ஸ்லாம் இருக்குதுன்றதுனால ஸோ அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுற தாக்கங்கள், அதை பற்றின விஷயங்களுக்கு அடிப்படையாக இருக்கிற ஹார்மோன் வந்து ஈஸ்ட்ரோஜன். ஸோ உங்களுடைய உடலின் அந்த அற்புத ஹீரோ, பெண்களுடைய உடல்ல மற்றும் மனதில் ஈஸ்ட்ரோஜன் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. என்னென்னலாம் அப்படின்னா, ஈஸ்ட்ரோஜன்னா முதல்ல என்னன்னா, இது ஒரு கருப்பையை உருவாக்குற ஹார்மோன், பெண்கள் கருப்பை சுரக்கும் ஹார்மோன், மாதாவிடாய் சுழற்சியை கட்டுப்படுத்துகிற ஹார்மோன், எலும்புகளுக்கு வலிமையை கொடுக்குற ஹார்மோன் அண்டு சருமத்தை பளபளப்பா வச்சுக்கும் இந்த ஈஸ்ட்ரோஜன் வந்து சமநிலையில் இருக்கும்பொழுது. உடல் மற்றும் மனதில் ஈஸ்ட்ரோஜனின் பங்கு என்ன அப்படின்போது, எலும்பு வலிமை, சரியான ஈஸ்ட்ரோஜன் எலும்புகளை வலுப்படுத்தும், சருமம் வந்து ஆரோக்கியமா பளபளப்பா வச்சுக்கும், மன அமைதியான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும், உணர்ச்சி நிலையை உங்க கட்டுக்கோப்புக்குள்ள வச்சுக்கிறதுக்கு இந்த ஹார்மோன் வந்து பங்கெடுத்துக்குது. ஸோ ஈஸ்ட்ரோஜன் சமநிலை இல்லாம போனா என்ன பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு பார்க்கும்போது, குறைவானா ஈஸ்ட்ரோஜன் குறைவானா மன உளைச்சல், மன அழுத்தம் வருது, மாதாவிடாய் கோளாறுகள்லாம் வருது. ஈஸ்ட்ரோஜன் அதிகமானா உடல் வலி, கோபம் அதிகமாக வரும். ஸோ இது வந்து every month have some disturbance, some specific days அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு லைஃப் லாங் இது ஒரு பர்மனெண்ட்டான விஷயமாவே இருக்குது. ஸோ அதனால இந்த ஹார்மோனல் ஆங்கிள் ஆங்கிளில் அவங்கள அவங்க ஒரு விழிப்புணர்வாக சமநிலைப்படுத்திக்கும் போது அவங்களோட லைஃப் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஏரியாவில் கம்ஃபர்டபுளாக இருந்தாங்கன்னா அவங்க லைஃப் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிறதுக்காக மனதை பற்றி யோசிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு லேர்னிங் கிடைக்கும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த ப்ரெஷர்லேயே அவங்க இருக்கும்போது அப்பார்ட் ஃப்ரம் எக்ஸ்ட்ரா நம்ம திங்க் பண்ணுறதுக்குலாம் நிறைய யோசிக்க தோணாது. ஸோ அதனால ஈஸ்ட்ரோஜனை சமநிலைப்படுத்துவது எப்படி எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது தாவர உணவுகளை அதிகமாக சாப்பிடணும். காய்கறிகள், பழங்கள், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் அதிகமாக சாப்பிடணும். கீரை வகைகள் அதிகமாக சாப்பிடணும். உணர்ச்சி வெளிப்பாடு, உங்களுடைய உணர்ச்சிகளை வந்து எல்லாத்தையும் அடக்கி வச்சுக்கிட்டு, நம்ம ஏற்கனவே நிறைய விதமான ஆக்சிடோசின் ஹார்மோன் அப்படின்னு பார்த்துருக்கோம். அதில் நீங்கள் உங்களால் முடிஞ்சதுன்னா திரும்ப கூட போய் அந்த வீடியோவை பாருங்கள், இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். அது வந்து பாசத்துக்காக ஏங்குற ஹார்மோன். பாசம், நேசம், பிணைப்பு, இணைப்பு, என்ன எனி கைண்ட் ஆஃப் பாசம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை சமூகத்து மேலேயா இருக்கலாம். ஸோ ஒரு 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 பாசம் வந்து உள்ளுக்குள்ளே இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா ஆக்சிடோ இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னா ஆக்சிடோசின் பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த ஆக்சிடோசின் சுரக்கணும்னா கூட நம்ம வந்து உள்ளுக்குள்ள ப்ரெஷர் வச்சுக்காம நமக்குன்னு ஒரு பர்சனலான ஒரு நம்பிக்கையான ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்களை நம்ம உருவாக்கணும். எப்படி உருவாக்கணும்னா நாம அவங்களுக்கு நம்பிக்கையாக நடந்தால் தான் அது நடக்கும். So every action equal to the opposite reaction இல்லைங்களா? ஸோ நாம வந்து பாசன்றது வந்து ஒரு சைட்லேருந்து உலகத்துக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குற நிலையில் மட்டும் இருக்கக்கூடாது. பாசத்தை வாங்கி வாரி வழங்குற வள்ளலா நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை தேடி அது உங்களுக்கு ரிப்பீட்டாக வரும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்களை பகிர பகிர்வதற்காக ஒரு நட்பு வட்டாரங்களோ அல்லது குடும்ப உறுப்பினர்களோ வச்சுக்கும் போது உங்களுடைய உணர்ச்சி வந்து தேக்கமாகி ஒரு அழுத்தமாக மாறாது. ஸோ உண உணர்ச்சி வெளிப்படுத்துறதுல வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் அப்படின்றது தான் ஈஸ்ட்ரோஜன் சமநிலையை பராமரிக்கிறதுக்கான இன்னொரு டெக்னிக்கு. ஸோ தியானம் மற்றும் தேவையான அளவுக்கு ஓய்வு. ஸோ ஒரு தூக்கமே இல்லாமல் ஒரு கண்டினியூஸ் ஸ்ட்ரெஸ்ஸான வேலைகள், பாத்திரம் விளக்குறதுலேருந்து, சமைக்கிறதுலேருந்து, ஃபேமிலி மெயின்டைன் பண்ணுறதுலேருந்து, குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுலேருந்து, ஸோ என்டையர் ஃபேமிலி இதில் வந்து டெஃபினட்டாக உங்களுக்குன்னு ஒரு ஒன் ஹவராவது ஃபோன் இல்லாமல், இல்லை உங்களுக்கு ஃபோன் பிடிக்குது, even though phone, T V, serial, comedy channels எல்லாமே வந்து உங்களை வந்து ஒரு மூளையை திசை திருப்புற, கவன திசை திருப்புறதுக்கான ஒரு வழி, பொழுதுபோக்குன்னு நீங்கள் எடுத்துக்கலாமே ஒழிய, பட் எதுவுமே இல்லாமல் ஃபோனு, டிவி, இன்டர்நெட் எதுவுமே இல்லாமல் ஒரு ஒன் ஹவர் உங்களோட உங்கள் மனசுக்கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு தனி அறையில், நல்லா வெளிச்சமான அறையில், இல்லை ஒரு மொட்டை மாடியில், இல்லை பால்கனியில், இல்லை பெட்டில், எங்கேயோ ஒரு இடத்துல, இல்லை ஈவன் கிச்சன் ரூம்லேயே கூட எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் இல்லாமல் உங்களுக்காக ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டு ஒன் ஹவர் வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அது உங்களுக்கு ஒரு ஓய்வாக பண்ணணும். அந்த தா தாட் ப்ராசஸ்லாம் வந்து நிறைய அவங்க அதை சொன்னாங்க, இவங்க அதை சொன்னாங்க, எந்த தாட் ப்ராசஸும் மனசில் வச்சுக்காம ஜஸ்ட் பி ரிலாக்ஸ். ப்ரீத்திங் வந்து உங்களுக்குள்ள உடலுக்குள்ளே போகிற ப்ரீத்திங் எங்கெங்கெல்லாம் போகுது, உள்ளுக்குள்ள உங்கள் உடல் உள் இன்சைட் ஆஃப் the பாடியில் வந்து நீங்கள் ஒரு கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி உங்களுடைய மென்டல் தாட் ப்ராசஸ் வந்து ரியலைஸ் பண்ணணும். ஸோ அந்த நேரத்தில் ஒரு கிராட்டிடியூட் மனநிலையில் நீங்கள் வந்து ஒரு உங்களோட ஒரு ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா கம்பேர் டு மென், உமனுக்கு வந்து நிறைய கமிட்மெண்ட்ஸு, நிறைய என்ன சொல்கிறது, ஒரு சுச்சுவேஷன்ஸ் ஹேண்டிலிங். ஏன்னா மூணு வேளை குடும்பத்தினருக்கு ஃபுட்டு சப்ளை பண்ணி ஆகணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. அது லேடிஸ் கிட்ட கேட்கும்போது அவங்களுடைய டே, அதாவது ஒரு டேவோடைய அஜெண்டாவை கேட்கும்போது ஒரு மாதத்துக்கான அஜெண்டா மாதிரி ஃபீல் ஆகும். அவ்வளோ கமிட்மெண்ட்ல இருக்கிற லேடிஸுங்களை நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். ஸோ அதனால அவங்களுக்குன்னு ஒரு ஒன் ஹவர் எந்த வேலையுமே செய்யாமல், ஒன் ஹவர் முடியலன்னா அட்லீஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு, not less than fifteen minutes உங்களோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அது வந்து உங்களுடைய ஈஸ்ட்ரோஜன் மட்டும் கிடையாது, ஆக்சிடோசின், அட்ரினலின், என்டார்பின், டோபமைன், நிறைய விஷயங்களை போய் ஒரு டச் பண்ணும். எல்லா விதமான hormone, more than fifty hormones இருக்கு. நம்ம ஆல்ரெடி ஒரு டென் ஹார்மோன்ஸ் வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் ரிமைனிங் இருக்கு, பார்க்கலாம். பட் எல்லா விதமான ஹார்மோன்ஸையும் உங்களுடைய அந்த நிதானம், தியானம், ஓய்வு, மூச்சு உள்ள இழுத்து கவனிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்தும் போது எல்லா ஹார்மோன்களுக்கும் அந்த தாக்கம் உருவாகும், ஒரு சமநிலையை கொண்டு வரும். இதை நீங்கள் கடைபிடிச்சிங்கனாக்கா உங்களுடைய இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன், மாதாவிடாய் சுழற்சி, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சல், மனக்கொதிப்பு அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு தவிர்க்கலாம். ஸோ நீங்கள் ஆரோக்கியமாகவும் மனசு மகிழ்ச்சியுடனும் வாழ்வதற்கு நல்ல உணவை சாப்பிடணும். ஈஸ்ட்ரோஜன் சமநிலையை மேம்படுத்தும். மன மனதை அமைதியாக வைத்திருங்க. அதுதான் இவ்வளோ நேரம் பார்த்தோம். ஸோ உணர்ச்சி வெளிப்பாடு, மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க முயற்சி பண்ணுங்க. ஸோ ஈஸ்ட்ரோஜன் பற்றிய முக்கிய தகவல்கள்லாம் பார்க்கும்போது பெண்களின் உடல் மற்றும் மனதில் முக்கிய பங்கு வகிக்குது இந்த ஈஸ்ட்ரோஜன். சமநிலை ரொம்ப முக்கியம். குறைவாக இருந்தாலும் பிரச்சனை உண்டாகும், அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை உண்டாகும். பராமரிப்பு வழிகள் உணவு, மனநிலை, உணர்ச்சி பராமரிப்பு, இந்த மூணு விஷயம்தான். ஸோ உணவு வந்து நீங்கள் காய்கறி, கீரை வகைகள், பழங்கள் நீங்கள் அதிகமாக செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மனநிலையில் நீங்கள் வந்து ரொம்ப நிதானமாக இருக்க உங்களோட ஒரு ஒரு நாள் டைம், ஒன் ஹவராவது டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். உணர்ச்சி பராமரிப்புனா உங்களுக்குன்னு ஒரு ட்ரஸ்ட் வர்த்தி ஃப்ரெண்ட்ஸ் வந்து அட்லீஸ்ட் ஃபேமிலிக்குள்ளேயோ ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ளேயோ நீங்கள் உங்களோட உணர்வுகளை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக நீங்கள் வந்து, ஏன்னா மோஸ்ட்லி நீங்கள் உங் உங்களுக்குள்ள அதை மறைக்க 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 அது பெயினாக தான் மாறும். ஸோ நீங்கள் எதையுமே ஷேர் பண்ணுற நிலைமையில இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு தவறி தவறு செய்யறதுக்கு கூட மனசு போகாது. So everything will share to others. So அதனால நம்ம ஏன் ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு போவீங்க. உங்களை அறியாமல் கூட தவறு செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் ஒரு விழிப்பு நிலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எதையுமே ஹைட் பண்ணி வச்சு உள்ளுக்குள்ள அழுத்தத்தை உருவாக்கிக்காதீங்க. இதுதான் உணர்ச்சி பராமரிப்பு நிலை. ஸோ அடுத்ததாக இதே ப்ரொஜெஸ்ட்ரான் அந்த மாதிரியான ஒரு ஹார்மோனை பற்றி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.